அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. jinaa என்னும் விபச்சாரம். Allah நமக்கு மற்றவர்களை விட மார்க்க விளக்கம் கொடுத்த காரணம் அடுத்தவர்களுக்கு நல்ல முறையில் மார்க்கத்தை எடுத்து சொல்லத்தானே தவிர அவர்களிடம் சேர்ந்து தவறு செய்வதோ அவர்களின் குறைகளை காணவோ அல்லது அவர்களை பற்றி அடுத்தவர்களிடம் சொல்லி காட்டவோ அல்ல. சரி, இப்போ jinaa என்றால் என்ன என்பதை பார்ப்போம். jinaa என்றால் விபச்சாரம். விபச்சாரத்தின் அருகில் கூட நெருங்காதீர்கள். நிச்சயமாக அது மானக்கேடான செயலாகவும் மிக தீய வழியாகவும் இருக்கிறது. ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் பதினேழு வசனம் முப்பத்தி இரண்டு. ஒருவேளை நீங்கள் அறிந்த நிலையிலோ அல்லது அறியாத நிலையிலோ விபச்சாரம் செய்திருந்தால் இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள். திரும்பவும் அதன் பக்கம் செல்லாமல் இருங்கள். Allah அல் குர்ஆனில் பல இடங்களில் சில பாவங்களை குறிப்பிட்டு அதை செய்ய வேண்டாம் என்று நமக்கு கூறியுள்ளான். ஆனால் jinaa என்னும் விபச்சாரத்தின் பக்கம் கூட செல்லாதீர்கள் என்று கடுமையாக எச்சரித்து உள்ளான். அந்த அளவிற்கு jinaa பெரும் பாவமாகும். jinaa என்பது மஹரம் இல்லாத ஆண் அல்லது பெண்ணுடன் சேர்வது, அதாவது அந்நிய ஆண் அல்லது பெண்ணாகும். அதே சமயம் நண்பர்கள் என்றும் பழகுவது, காதல் எனும் பெயரில் தவறான வழியில் செல்வது, அல்லது ஒரு அந்நிய ஆண் அல்லது பெண்ணிடம் அவர்களை பற்றி தவறான இச்சையை உள்ளத்தில் நினைப்பது, இவை அனைத்தும் பாவத்தில்தான் சேரும். இவ்வளவு பெரும் பாவத்தை பற்றி இஸ்லாம் நமக்கு ரொம்ப எச்சரிக்கை செய்துள்ளது. இதனை தடுத்த நபி அவர்களிடமே ஒரு மனிதர் இந்த தவறை செய்ய எனக்கு அனுமதி கொடுங்கள் என கேட்டார்கள். அதற்கு Allah வின் தூதர் அவர்கள் அந்த நபரை அணுகிய விதத்தை பாருங்கள். நம்மளா இருந்தால் அந்த மனிதர் ஒரு வழி பண்ணியிருப்போம். ஆனால் நம்ம நபி அவங்க அவங்கள்ட்ட எப்படி அணுகுனாங்க என்பதை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நபி அவர்களை சுற்றி இருந்த மனிதர்கள் அந்த கேட்ட நபரை திட்டி தீர்த்தார்கள். Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாலிபரை என்னிடம் வர சொல்லுங்கள் என கூறினார்கள். அந்த வாலிபரும் நபி அவர்களிடத்தில் சென்றார். உடனே Allah வின் தூதர் அவர்கள், உனது தாயுடன் எவனாவது விபச்சாரம் செய்வதை நீ விரும்புவாயா என கேட்டார்கள். உடனே அந்த வாலிபர் இல்லை என்றார். அதற்கு நபியவர்கள், அவ்வாறுதான் மற்ற மனிதர்களும் தங்களுடைய தாய்மார்களை விபச்சாரம் செய்வதை விரும்ப மாட்டார்கள் என கூறினார்கள். உனது சகோதரியுடன் அல்லது உனது மாமியுடன் விபச்சாரம் செய்ய நீ விரும்புவாயா என கேட்டார்கள். அதற்கு அந்த வாலிபர் இல்லை என்றார். உடனே நபியவர்கள், உனது சின்னம்மாவுடன் உடலுறவு கொள்ள விரும்புவாயா, விபச்சாரம் செய்ய விரும்புவாயா என கேட்டார்கள். அந்த வாலிபர் நான் விரும்ப மாட்டேன் என சொன்னார். அதற்கு நபி அவர்கள், அதே போன்றுதான் மற்ற அந்நிய ஆண்களும் தனது சின்னம்மாவை இதுபோல் செய்ய விரும்ப மாட்டார்கள்.
உடனே Allah வின் தூதர் அவர்கள், உன்னுடைய சொந்தத்தில் உள்ளவர்கள் தவறு செய்வதை நீ எப்படி வெறுப்பாயோ அதே போல மற்றவர்களுக்காகவும் நீ வெறுப்பாயாக என கூறினார்கள். உடனே அந்த வாலிபர் மனம் திருந்தி, Allah வின் தூதர் அவர்களே, Allah எனது உள்ளத்தை தூய்மைப்படுத்திட பிரார்த்தனை செய்யுங்கள் என கூறினார். தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது கையை அந்த வாலிபரின் நெஞ்சில் வைத்து, யா Allah, இவரது பாவத்தை மன்னிப்பாயாக, இவரது உள்ளத்தை தூய்மைப்படுத்துவாயாக, இவருடைய மர்மஸ்தானத்தை பாதுகாப்பாயாக என பிரார்த்தித்தார்கள். அதன் பிறகு அந்த வாலிபர் எந்த பாவத்தின் பக்கமும் செல்லவில்லை. ஆதாரம் நூல் தப்ரானி ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுவத்தி ஒன்பது. மேலும் Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மறுமை நாளில் Allah மூன்று நபர்களுடன் பேச மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான், அவர்களை அருட்பார்வையால் பார்க்கவும் மாட்டான். மேலும் அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையும் உண்டு. அதில் ஒன்று விபச்சாரம் செய்யும் வயோதிபர், இரண்டு அதிகம் பொய்யுரைக்கும் மன்னன், மூன்று பெருமையடிக்கும் ஏழை. மேலும் ஆபாச படங்கள் பார்ப்பதும் விபச்சாரம் செய்வதும் பெரும் பாவமாகும். எனவே மறுமையின் சிந்தனையுடன் நாம் வாழ வேண்டும். Allah நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. மேலும் நரகத்தை தடை செய்து சொர்க்கத்தை நிரந்தரமாக்கி தருவானாக. ஆமீன்.